வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
60வது ஜெனீவா கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். கந்தானையில் மற்றொரு ரசாயன பொருள் மீட்பு, தொடரும் தேடுதல் வேட்டை. இலங்கை வானில் தென்பட்ட சிவப்பு நிலா. மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும், டில்வின் சில்வா உறுதி. கைது அச்சத்தில் அலறும் உதய கம்மன்பில, எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க திட்டம். செம்மணி மனித படுகொலை தொடர்பில் புதிய தகவல்கள் வெளிப்படுத்துவேன், சோமரத்ன ராஜபக்ஷவின் திடீர் முடிவு. இலங்கையில் இடம்பெறும் கைதுகளில் பெரும்பாலானவை அரசியல் கண்காட்சி, வஜிர சீற்றம். ஏராளமான கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இருவர் அதிரடியாக கைது. இலங்கையில் நீரில் மிதந்தவாறு காணப்பட்ட இருவரின் சடலங்கள் மீட்பு. வடக்கு உட்பட பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று தொடர்பிலும் எச்சரிக்கை.
ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
இந்த கூட்டத்தொடர் இன்று முதல் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இலங்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளரான சட்டத்தரணி பிரதீபா மகாநாம ஹேவா கூறியுள்ளார். இந்த அமர்வில் நாட்டிற்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பான வரைவு சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு வெளியுறவு அமைச்சிடம் கையளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
மெத்தனியவில் மீட்கப்பட்டு ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்றொரு ரசாயன பொருளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
அதன்படி கந்தானை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து குறித்த ரசாயன பொருட்களை போலீசார் மீட்டுள்ளனர். நேற்றைய தினம் தங்காலையிலும் இதுபோன்ற ரசாயன தொகுதி மீட்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நுவர்லியாவில் செயல்படும் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலைக்காக இந்த ரசாயன தொகுதிகள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு சந்திர கிரகணத்தை நேற்றிரவு நேரடியாக காணக்கூடிய சந்தர்ப்பம் கிட்டியது.
அந்த வகையில் இரவு 10 மணி தொடக்கம் 11:30 மணி வரையில் தோப்பூர் பிரதேசத்தில் சந்திர கிரகணம் இடம்பெற்ற காட்சியே இதுவாகும். இந்த நிலையில் இலங்கையின் பல இடங்களில் நிலா சிவப்பு நிறத்தில் தென்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை பார்வையிட்ட மக்கள் புகைப்படம் எடுத்தும் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகின்றனர். மேலும் இந்த சந்திர கிரகணம் உலக மக்களுக்கு சுமார் 85% முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே கட்டாரிலும் இந்த சிவப்பு நிலா தென்பட்டதாக சிலர் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளனர். சந்திர கிரகணத்தை 2028ஆம் ஆண்டு வரையில் இலங்கை மக்கள் காண முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நடத்தப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நூலகம் ஒன்றை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் சில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த அரசாங்கம் தேர்தல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டது. அதற்கமைய புதிதாக எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக செய்யப்பட்ட எல்லை நிர்ணயத்தில் பல்வேறு தவறுகள் இருந்தமையால் நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்படவில்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தலை நடத்த முடியவில்லை. இந்த நிலையில் புதிதாக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக புதிய ஆணைக்குழு ஒன்றை நியமித்து எல்லை நிர்ணயம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என தெரிவித்துள்ளார்.
அரசியல் பழிவாங்கலுக்காகவே அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முயற்சிக்கின்றது. இதற்கு எதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது.
பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் செயலாளர் உட்பட உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரை சந்தித்து மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளனர். இதன்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: 2025-8-5 திகதியன்று ஊடக சந்திப்பை நடத்தி விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட சோடிக்கப்பட்ட சாட்சியை அடிப்படையாக கொண்டு கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுஹேதன கைது செய்யப்பட்டார் என்று உதய கம்மன்பில குறிப்பிட்டிருந்தார். இந்த கூற்றில் எந்தவொரு இனத்தையும் அவர் குறிப்பிடவில்லை. அரசியல் அமைப்பின் கருத்து சுதந்திரத்திற்கு அமைவாகவே அவர் அவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். ஊடக சந்திப்பை நடத்தி உதய கம்மன்பில குறிப்பிட்ட கருத்தினால் இனங்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்படும் என்று குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாயம் சட்டம் மற்றும் தண்டனை சட்டக்கோவையின் 120வது பிரிவின் பிரகாரம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. உரிய காரணிகள் ஏதுமின்றி சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாயம் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டால் பிணை பெற்றுக்கொள்வது கடினமானதாக அமையும். ஆகவே அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தெரிவித்துள்ளது.
திருகோணமலையில் வைக்கோலுக்கு தீ வைப்பதால் கால்நடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் நெல் அறுவடை முடிந்துள்ள நிலையில் வயல்வெளிகளில் விவசாயிகள் வைக்கோலுக்கு தீ வைக்கும் வழக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கந்தளாய், வானெல, வட்டுக்கச்சி மற்றும் தம்பலகாமம் போன்ற பகுதிகளில் இந்த நடைமுறை கால்நடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுவடைக்கு பிறகு மிஞ்சியிருக்கும் வைக்கோல் அப்பகுதியில் உள்ள கால்நடைகளின் முக்கிய உணவாக உள்ளது. இருப்பினும் விவசாயிகள் வைக்கோலுக்கு தீ வைப்பதால் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லாமல் போவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் உணவின்றி தவிர்த்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வைக்கோல் எரிப்பதால் ஏற்படும் புகைமூட்டம் அருகிலுள்ள வீதிகளையும் கிராமங்களையும் சூழ்ந்து கொள்வதனால் வீதிகளில் வாகனங்கள் செல்வது கடினமாகி போக்குவரத்தும் பெரிதும் பாதிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண காவல்துறையினர் மற்றும் விவசாய திணைக்களம் இணைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தப்படாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகங்களுக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்த உள்ளதாக சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரையில் எந்தவொரு பதிலும் கிட்டாததன் காரணமாக சோமரட்ன ராஜபக்ஷ மீண்டும் தனது மனைவியின் ஊடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றுமொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது வகிவாகம் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய 5 இராணுவத்தினரும் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை மற்றும் இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிவாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரத்ன ராஜபக்ஷவினால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிட்டிருந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கவிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி 1996ஆம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை, வடக்கில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்ட விதம், அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயர் அதிகாரிகள் தொடக்கம் ஜனாதிபதி வரை அவற்றை செயல்படுத்திய சகல அதிகாரிகளினதும் பெயர் விவரங்கள் போன்றவற்றை அந்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் இடம்பெறும் கைதுகளில் பெரும்பான்மையானவை அரசியல் கண்காட்சிக்காகவே மேற்கொள்ளப்படுகின்றன என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார்.
காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் 100 பேரை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் 98 பேர் குற்றமற்றவர்களாக வீடு செல்கிறார்கள். இந்த கலாச்சாரத்தை மாற்றுவதாக இருந்தால் அரசியல் அமைப்பில் இந்த உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. விசாரணைகளை பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. விசாரணைகளின் அறிக்கையின் பிரகாரமே நீதிமன்றம் செயல்படுகிறது. இலங்கையில் இது தொடர்பான புள்ளி விவரங்களை பார்த்தால் 100 பேர் கைது செய்யப்பட்டால் 2 பேர் குற்றவாளியாக்கப்படுகின்றனர், 98 பேர் குற்றமற்றவர்களாக விடுவிக்கப்படுகின்றனர். அதனால் இலங்கையில் கைதுகள் அரசியல் கண்காட்சியாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அரசியல் கண்காட்சியை எதிர்காலத்தில் அரசியலமைப்பு உறுப்புரைகளில் திருத்தம் மேற்கொண்டு இல்லாமலாக்க வேண்டும் என்றார்.
மாத்தளை கனேமுள்ள போலீஸ் பிரிவின் ஹொரகுள்ள பகுதியில் 83 கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்து ஆண் ஒருவரையும் பெண் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
கணேமுள்ள போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நடாத்திய சோதனையை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆண் சந்தேக நபர் வத்தளையை சேர்ந்த 51 வயதுடையவர் என்றும் பெண் சந்தேக நபர் கணேமுல்லையை சேர்ந்த 62 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கணேமுல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் இருவேறு பகுதிகளில் நீரில் மிதந்தவாறு காணப்பட்ட இரு ஆண்களின் சடலங்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது.
அதன்படி குருநாகல் கும்புக்கெட்டே போலீஸ் பிரிவின் ஹெட்டிகம பகுதியில் உள்ள கிம்புல்வா ஓய மண்டலவல பாலம் அருகே மிதந்தவாறு காணப்பட்ட சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளவர் ஹெட்டிகம கும்புக்கெட்டே பகுதியை சேர்ந்த 80 வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மரணம் நீரில் மூழ்கி இறந்ததா அல்லது வேறு ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான மரணமா என்பது குறித்து கும்புக்கெட்டே போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இதேபோல் பல்லேகல போலீஸ் பிரிவின் திறந்தவெளி சிறைச்சாலை முகாமுக்கு அருகிலுள்ள விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மிதந்தவாறு காணப்பட்ட ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளவர் பார்பர் வத்தை குன்னேபான பகுதியைச் சேர்ந்த 63 வயதானவர் என தெரியவந்துள்ளது. சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பல்லேகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் லேசான மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடல் பரப்புகளில் காற்று தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகம் மணிக்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் கடல் பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாகவும் இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.